அண்ணாவின் மீது பற்று கொண்டார். அதனாலதான் சொன்னார், எல்லோரும் எதிர்பார்த்தார்கள் அந்த கடி என் மடியிலே விழுந்தது, என் இதயத்தில் வைத்துக் கொண்டேன். விருகம்பாக்கம் மாநாட்டில் நான் தரையில் உட்கார்ந்து கேட்டேன் அண்ணா பேசும்போது, எம்ஜிஆர் அவர்கள் நிதி தருவதாக சொன்னார்கள். நிதி வேண்டாம், உங்கள் முகத்தை காட்டுங்கள், தொகுதி
ஊருக்கு புதுசு வணக்கம்.
30,000 ஓட்டு அதிக கிடைக்கும். உண்மைதான். குண்டடிப்பட்ட தோட்டத்தோடு அந்த முகத்தை தமிழ்நாடு புறாம் சுவரொட்டி போட்டு ஊட்டினார்களே, அதுதான் திமுகவுக்கு அவ்வளவு பெரிய வெற்றியை தேடி கொடுத்தது. நாடோடி மன்னன் படத்திலே 4 மொழியிலும் பாடல், உதயசூரியன் சின்னம் வரும், அண்ணா என்ற பெயர் வரும், எல்லா இடத்திலும் அண்ணாவை காட்டினார். அண்ணா
தம்பி நான் படித்தேன் காஞ்சியிலே நேற்று.
மறைந்த பிறகு அவரது பெயரையும் உருவத்தையும் மறைக்காமல் இந்த வரலாற்றிலே பாதுகாத்தவர் அண்ணாவை எம்ஜிஆர் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது.
நாட்டுக்காக உழைப்பதற்கே அண்ணா பிறந்தார்.
அண்ணா என்கிற அந்த பெயரையும் எழுத்தையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தார்.
இதய தெய்வம் நமது அண்ணா தோன்றினார்.